ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே லாவண்யா, அபி, ராகவ் மூணு பேருமே வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. ராகவை பார்த்தீங்கன்னா அப்படி முறைச்சி பார்க்குறாங்க. அதை விட முரளியை பார்த்தீங்கன்னா அதை விட முறைச்சி பார்க்குறாங்க. என்ன மூணு பேரும் ஒன்றா வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, லாவண்யா பார்க்குறாங்க. இவ எதுக்கு இங்கேருந்து வரணும், நீங்கள் கிளம்புங்க மேடம் அப்படிங்கிறாங்களா. ஏன் உனக்கு என்ன, நான் இந்த வீட்டுக்கு எப்போ வேணாலும் வருவேன் போவேன், உன் வேலையை பார்த்துட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் பாட்டியை பார்க்க வருவேன், அஞ்சலி அக்காவை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர போகிறாங்க. ஓடி போ, உனக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் இங்கே அவங்களோட பேசலாம் எப்போ பார்த்தாலும் அப்படி அவங்க அபி என்ன பண்ணுறாங்க, கூட கூட போய் பேசி அப்படியே லாவண்யாவை நோஸ் கட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தான் நிறைய வேலை இருக்கும்ல, ஏன் லாவண்யா மேடம் இங்கே வந்து நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை இப்போ கெடுத்துக்கிட்டு இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசி ஒரு வழியாக அனுப்பி வச்சிடுறாங்க. பார்த்தா இங்கே லாவண்யாட்ட சுந்தரியும் தனியாக பேசி, நீ வா இன்னொரு நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் பிளான் போடுவோம், என்னைக்கு இருந்தாலும் நீ தான் இந்த வீட்டு மருமக, நீ தான் என் மருமக அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்க அத்தை, சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே ராகவ் பார்க்குறாங்க, என்ன இது, இவ ஏன் இப்படி ஒரு மாதிரி ஆகுறா, லாவண்யா கொண்டா எரிஞ்செரிஞ்சு விழுகிறா, அப்போ நம்ம மேலே பாசமாக இருக்கா, என் கூட வந்து லாவண்யா பேசுறதுனால இவளுக்கு பொறாமையாக இருக்காளோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் அடிச்சுக்கிறதுங்க. பாட்டி சொல்லிடுறாங்க, இனிமேல் நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்கன்னா நான் அந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு. அதனால சரின்னு சொல்லி சைலண்டாக வாய் மூடிட்டு போகிறாங்க ராகவ் அபியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. ராகவ் அபியும் இங்கே படுக்க போகிறாங்க. பார்த்தா இவங்க திரும்பி பார்க்காம அப்படி படக்கு படக்குன்னு அப்படியே இடுப்பை வெட்டி வெட்டிட்டு ஆட்டிக்கிட்டு திருப்பிக்கிறாங்க, முகத்தையும் திருப்பிக்கிறாங்க. ராகவ் பார்க்குறாரு, என்ன இவ நம்ம லாவண்யா கூட பேசுறதுக்கு இப்படி பொறாமப்படுறா, ரொம்ப பொசசிவாக இருக்காளே, அப்போ நம்ம மேலே பாசம் வச்சிருக்காளா, ஏன் இப்படி பண்ணுறா, நம்ம மேலே பாசம் இருக்கா இல்லையா, இல்லை நடிக்கிறாளா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அபி நீ ஏன் அவகிட்ட அப்படி நடந்துக்கிட்ட, உனக்கு என்ன என் மேலே, என் கூட யார் பேசுனா உனக்கு என்ன, என் மேலே உனக்கு என்ன பாசம் வச்சிருக்கியா அப்படிங்கல, பாசமாவது மண்ணாங்கட்டியாது, ஓ உங்களுக்கு இப்படி வேறு நினப்பு இருக்கா, நான் ஏன் அப்படி நினைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நான் ஒன்று உங்களுக்காக ஒன்று எனக்காக ஒன்று பொறாமையில் பேசலை, நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னா பாவம் அந்த லாவண்யா, அந்த பொண்ணாவது நல்லா இருக்கட்டுமே, அந்த பொண்ணு உங்களை நல்லவர் வல்லவர்னு நம்பிக்கிட்டு இங்கே வந்து நிற்கிது பழகுது, உங்களோட வண்டவாளம் தண்டவாளம்லாம் எனக்கு தானே தெரியும், அந்த பொண்ணுக்கு என்ன தெரிய போகுது, அதனால தான் நான் அந்த பொண்ணுக்கிட்ட நான் எல்லாத்தையும் எடுத்து சொல்ல முடியாமல் இப்படி நான் வல்லு வல்லுன்னு விழுந்து அனுப்புனேன், பாவம் அந்த பொண்ணாவது நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு சொன்ன உடனே செம்ம காண்டாகிறார் ராகவ். என்ன நீ நினச்சிட்டு இருக்க, நான் என்னமோ கொடுமைக்கார மாதிரி ராட்சச மாதிரி நீ நினைக்கிற, ஆமாம் இதை வேணா நீங்கள் தனியாக வேற சொல்லணுமா, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு அபி சொல்ல, அபியை பார்த்து விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு. உடனே ராகவ் அபியும் அப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, செல்ல சண்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபி கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கி போகிறாங்க. ராகவுக்கு தூக்கமே வரல, ஒன்றுமே புரியலையே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவ என்ன நம்மக்கிட்ட பயங்கரமாக பண்ணுறா, இவ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான்னு நம்ம நினைக்கிறோம், இவ எது தப்பு பண்ணாலும் சரி நம்ம மனசு அப்படியே செக்கில் போட்ட மாடு மாதிரி அப்படியே வந்து சுற்றி சுற்றி ஒரே இடத்துல நிற்கும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி என் மனசு இவகிட்டே சுற்றி சுற்றி வருதே, ஆண்டவா ஏன் இப்படி, இவ நல்லவளா கெட்டவளா, இவ வந்து முரளிக்கிட்ட பழகுனதை பற்றி கேட்டுட்டோம், ஆனால் இல்லைன்னு சொல்கிறா, நம்ப மறுக்கிறா, ஆனால் நம்ம பார்த்தது என்ன பொய்யா, என்ன கடவுளே ஏன் இப்படி என்ன சோதிக்கிற, ஒன்றுமே புரியலையே, இவ நிறைய நேரம் நிறைய நேரம், கொஞ்சம் நேரம்ல கொஞ்ச நேரம் இல்லை, நிறைய நேரம் அவ்வளோ நல்லவளாக தெரிகிறா. ஒரு சில நேரங்களில் நமக்கு பயமாக, ஏன் ஒரு சில நேரங்கள்னா எல்லா நேரமே அவள் நல்லவளாக தான் இருக்கிறா. ஆனால் அந்த லெட்டரும் அவள் அன்னைக்கு வந்து கட்டி பிடிச்சது மட்டும்தான் மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்கா அபியை பார்க்குறாங்க. போர்வை விலையை கிடக்கு, குளிரில் அப்படியே நடுக்கிக்கிட்டு தூங்குறாங்களா. உடனே ராகவ் என்ன பண்ணுறாரு, போர்வை எடுத்து அழகாக அப்படியே போத்தி விடுறாரு. அப்படியே அபிக்கு அழகாக அப்படி நல்லா நெத்தி வரைக்கும் போட்டு விட்டுட்டு நெத்தி அப்படியே வருடி பார்க்குறாரு. நீ நல்லவளா கெட்டவளாடி, ஏன்டி இப்படி என் மனசுக்குள்ளே பூந்துட்ட, உன்னை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா, அவ்வளோ ஆசை ஆசையாக உன்னை லவ் பண்ணேன்டி, நீ அந்த முரளியை மட்டும் கட்டி பிடிக்காமல் இருந்தா நம்ம ரெண்டு பேரும் நேரம் எப்படி சந்தோஷமாக வாழ்ந்துருக்கணும், இப்படி வாழ்க்கையே போச்சே அப்படின்னு நொந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் உன்னை பார்க்கவும் பாவமாக இருக்குடி, நான் உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே அபி அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாங்க. இங்கிட்டு போய் ராகவ் படுத்த கையோட அபி கண்ணை முழிக்கிறாங்க. என்ன ராக்கி பாய், உங்கள் மனசுக்குள்ளே நான் இவ்வளோ வசந்துருக்கேனா, உங்கள் மனசில் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கேனா, ஐயோ என்னை இவ்வளோ லவ் பண்ணியிருக்கீங்களே, எனக்கு புரியாமல் போச்சே, தலை சுத்துது முருகா, இது என்ன சோதனை, அப்போ அவர் என்னை விரும்பினாரா, அப்போ அந்த முரளி பண்ண கேடுகட்டத்தனமான எண்ணத்தால தான் இப்படி ஆயிடுச்சா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ராக்கி பாய் நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேனே, ஐயோ நீங்கள் அப்போ என்னை லவ் பண்ணியிருக்கீங்களா ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க. ராக்கி பாய் இனிமேல் இருக்குது, நான் எப்படியாவது என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினச்சேன், ஆனால் இனிமேல் போக மாட்டேன், தப்பு இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு என்னோட காதல் உண்மைதான், என் மனசில் நீங்கள் மட்டும்தான் இருக்கிய, நான் வேற யாருக்கும் நான் இடம் கொடுக்கவே இல்லை, உங்களை தவிர நான் யாரையும் நினைக்கல அப்படின்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி உங்களோட நான் லவ் பண்ணி வாழுவேன் அப்படின்னு சொல்லி சம்மதம் எடுக்கிறாங்க. அப்படியே கண்ணை மூடி தூங்குறாங்க. தூங்க போயில அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ராகவ் தூங்குறாரு. அப்படியே மெல்ல எந்திரிச்சு வர்றாங்க. பார்த்தா ச்சே பாவமாக இருக்குது. ஏய் குட்டி பையா, நீ இவ்வளோ நல்லவனாடா, என்ன நீ லவ் பண்ணியா, என்னை உயிருக்குயிரா லவ் பண்ணியா, விக்னேஷுக்கு விட்டு கொடுக்க முடியாமல் தவிச்சியா, எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதையெல்லாம் பார்த்து பார்த்து என்னை இவ்வளோ லவ் பண்ணிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே அப்படியே மெல்ல என்ன பண்ணுறாங்க, ராகவ் மேலே சாஞ்சு படுக்கிறாங்க. அப்படியே வருடி கொடுக்குற மாதிரி. ராகவ் நல்லா தூங்குறதுனால அவங்களும் மெய் மறந்து தூங்கிடுறாங்க. அபியும் அப்படியே ராகவ் மேலே படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்குறாங்க. அபி கண்ணை முழிச்சிடுறாங்க. டக்குன்னு எந்திரிச்சுக்கிறாங்க. ஐயோ ராக்கி பாய் மேலே படுத்துட்டோமே அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாரும் எந்திரிச்சு வேலை பார்க்குறாங்க வழக்கம் போல். முரளி என்ன பண்ணுறான், அபிகிட்ட போய் பேசுகிறான் கேடுகிட்டவன். என்ன அபி, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஏன் திரும்பி வந்தீங்க, ஏன் உங்களுக்கு என்ன நான் திரும்பி வந்ததில் அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த ராகவ் எப்படி பேசினா நானாக தான் அந்த பக்கத்து திரும்பியே பார்த்துருக்க மாட்டேன், நீங்கள் ரொம்ப நல்லவங்க அபி அப்படிங்கல. ஓ நல்லவங்கன்னு சொல்லி இப்படி என்னை பிடுங்குறியா, வாயை பிடுங்கி பார்க்குறியா, இங்கே பார் அதெல்லாம் முடியாது, நீ நினைக்கிறது ஒரு காலம் நடக்காது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நான் நல்லவங்கன்னு அந்த ஆண்டவனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அவர் எதுவும் என்னை புரிஞ்சு வச்சிருக்காரு தப்பா, அதனால நீங்கள் எதுவும் வந்து பழக வேணாம் தப்பா, நீங்கள் கிளம்பி போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன அபி என்னை கண்டாலே இப்படி எரிஞ்செரிஞ்சு விழுகிறீங்க, ஏன் நான் உங்ககிட்ட ஏங்க என்ன பேச்சிருக்கு எனக்கு, என் ராகவை பற்றி எனக்கு தெரியும், அதனால அவர் என்னை திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி என் புருஷன் என்ன அடிச்சுக்கிறாரு கொஞ்சிக்கிறாரு, நீங்கள் கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அபி பார்க்குறாரு இதை, ராகவ் பார்த்துறாரு. என்ன இது, இவன் கூட நம்ம கழுக்கடுன்னு விழுகிறாளே, ஆளுலாம் நேரம் நல்லா கொஞ்சி பேசுவான்னு பார்த்தா இப்படி எரிஞ்சு விழுகிறா. அப்போ உண்மையிலே அவள் சொன்ன மாதிரி அவனுக்கு அவளுக்கு எந்த தொடர்பும் இல்லையா, ஐயோ முருகா அப்படின்னு சொல்லி ராகவ் புலம்புறாரு. என்ன முருகா இது, அபிதான் உங்களை வணங்கிக்கிட்டே இருப்பா, இப்போ என்னையும் உன்னை அடிக்கடி முருகா முருகான்னு சொல்ல வச்சுட்டாளே ஐயோ அப்படின்னு சொல்லி தவிக்கிறாரு ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.